Yellow bench நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அட்சயா திருஞான சம்பந்தம்.
நான் உங்கள் ஹரிகரன்.
ஸோ இந்த வீடியோல நம்ம எதை பத்தி பேச போறோம் அப்படின்னா, ஆல்மோஸ்ட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரோட எண்டுக்கு வந்துட்டோம். ஆல்ரெடி போன வீடியோல பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல ரிலீஸ் ஆன பெஸ்ட் மூவிஸ் பத்தி பேசியிருப்போம். பெஸ்ட்டுன்னு ஒன்று இருந்தால் கண்டிப்பாக ஒஸ்ட்டுன்னு ஒன்று இருக்கும்ல. ஸோ இந்த இயர்ல ரிலீஸ் ஆன படங்கள்லயே எதுக்குடா இந்த படம் எல்லாம் செலவு பண்ணி எடுத்தீங்க, ஸ்கிரிப்ட் பேப்பராகவே இருந்திருக்கலாமோ அப்படின்ற மாதிரி எங்களுக்கு இல்லை மக்களுக்கு தோன்றின சில படங்கள் வச்சு ட்ரால் பண்ணியிருப்பாங்க மீம்ஸ்ல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அந்த படங்கள்லாம் வச்சு செஞ்சிருப்பாங்கல்ல, அந்த மாதிரி இருக்கக்கூடிய சில படங்களை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். போயிடலாமா?
போகலாம்.
ஓ first worst movie, worst மூவின்னு சொல்ல முடியாது, மக்களுக்கு பிடிக்காத படம்.
first
அதாவது பெருசா மக்கள் ரசிக்கல, அது ப்ரமோஷன் அப்போ வந்து பயங்கரமா ஒரு பில்டப் கொடுத்துருப்பாங்க. ஆ இந்த படம் ரிலீஸ் ஆச்சுன்னா வேற லெவல் இருக்க போகுது அப்படின்ற மாதிரி ஒரு ஹைப்பை கிளப்பி உள்ள போய் பார்த்தா இதைத்தான் இத்தனை நாள் ஒட்டிக்கிட்டு இருந்தியா அப்படின்ற மாதிரி தான் இருந்திருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய படங்கள் தான் இது. உங்களுக்கு என்ன படம் அப்படி தோணுச்சு?
ஃபஸ்ட்டு படம் எல்லாருக்கும் தெரிஞ்சது தான், ரீசெண்டாக வந்த படம் தான் கங்குவா.
ஏன் கங்குவாக்கு என்ன ஓட்ட?
கங்குவாக்கு என்ன என்ன இல்லை அதில்?
அதைத்தான் நானும் கேட்கிறேன், கங்குவால என்ன இல்ல?
எதுவுமே இல்லை, அதெல்லாம் இல்லை.
நல்ல படம் தான் இருந்தாலும் அந்த படத்துக்கு வந்து ப்ரொமோஷன் எல்லாம் நிறைய பண்ணாங்க.
ம்
தமிழ்நாடு மட்டும் இல்லாம மும்பை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஏரியாஸ்ல போயிட்டு ப்ரொமோஷன் நிறைய பண்ணாங்க. படம் பெருசா இருக்க போது உள்ள ஏதோ இருக்க போது அப்படின்ற மாதிரி போய் பார்த்தோம். பார்த்த பிறகுதான் தெரிஞ்சது ஏண்டா ஏய்
படம் ஃப்ளாப் ஆனது என்ன தெரியுமா காரணம்?
ம்
அதாவது படத்தில் வந்து சாங் நல்லா இருக்கு, விஎஃப்எக்ஸ் நல்லா இருக்கு, எல்லாரோட ஆக்டிங் நல்லா இருக்கு, விஷுவல்ஸாக எல்லாமே ஓகே.
ம்
ஆனால் படத்தில் கதையே இல்லைன்ட்டாங்க.
இல்ல கதையெல்லாம் இருந்துச்சு, என்னன்னா அப்படிலாம் இல்ல, கேரக்டர்ஸை வந்து கரெக்டா யூஸ் பண்ண தெரியல.
எப்படி ஸ்கிரிப்டு சும்மா ச
ஆஹ் சிவா அப்படின்னு எடுத்துக்கும் போது சிறுத்தை மாதிரியான ஒரு படம் தான் எதிர்பார்த்தோம்.
ம்
சூர்யா வச்சு அவரு இந்த படம்லாம் எடுத்தார்ல, சிங்கம் அந்த மாதிரிலாம் இல்லப்பா.
சிங்கம் ஒன் டூ மாதிரியா
ஆஹ் தல அஜித்தை வச்சு விவேகம் விவேகம் மாதிரியான ஒரு படத்தை கொடுத்துருக்காரு.
விவேகம் மட்டும் ஹிட்டா?
அதுதான் சொல்றேன், சிறுத்தை மாதிரி எதிர்பார்த்தோம் விவேகம் மாதிரி கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு. அதுல அந்த கொடுவான்னு சொல்லிட்டு ஒரு சின்ன பையன் வருவான். அந்த பையன் எதுக்கு அந்த படத்துக்குள்ள வந்தான், ஏன் எதுக்குடா அப்படின்ற மாதிரிதான் இருந்துச்சு. அந்த பிளாஷ்பேக்ல ஒரு ஸ்டோரி போச்சு தெரியுமா, படம் ஃபுல்லா அந்த மாதிரியே இருந்திருந்தா கூட ஓரளவுக்கு நல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். திரும்ப ரியாலிட்டிக்கு வந்து ரியாலிட்டில இருந்து பிளாஷ்பேக் போனது வந்து லைட்டா இழுக்கிற மாதிரி இருந்துச்சு. அந்த கேரக்டர்ஸை வந்து கரெக்டா யூஸ் பண்ணல, அதனால வந்து இந்த படம் மக்கள் மத்தியில பெருசா ரீச் ஆகல.
ஆனால் கேரக்டர் வந்து இன்ச்சு பை இன்ச்சாக செதுக்கியிருக்காங்க. அதாவது அந்த காலத்தில் எப்படி இருந்தால் எந்த மாதிரி மார்க்கெல்லாம் இருக்கும் உங்களுக்கு, அவங்க என்ன மாதிரி பேசுவாங்க, அதெல்லாமே நல்லா பண்ணியிருந்தாங்க.
ஆஹ் அதான் எல்லாம் உம்
மேபி இதுதான் இல்லை, வேற என்ன சொல்கிறது, எதுவும் இல்லை.
அதான்
அடுத்த படம் இந்தியன் டூ பற்றி தான். உலக நாயகன்
ஆக்சுவலி இந்தியன் படம் வந்தப்போவே செம்மையா இருக்கும்.
ஒன்.
எல்லாருக்கும் இந்தியன் படம் அப்படின்னா ஒரு பயங்கர எதிர்பார்ப்பு இருந்துச்சு. இந்தியன் டூ எடுத்து டேய் இந்தியன் மாதிரி ஒரு படம் இருக்கும்போது இந்தியன் டூ எதுக்குடா எடுத்தீங்க அப்படின்றத எல்லாரையுமே பேச வச்சது.
தாத்தாவோட எழுச்சிக்காக.
கம்பேக் தாத்தா போய் கோ பேக் தாத்தா எல்லாம் அவங்களே பேசி ட்ரெண்ட் பண்ணி விட்டாங்க. ஆனா அந்த பாட்டு எல்லாமே நல்லா இருந்துச்சு இந்தியன் டூல.
பெருசா நானும் கேட்கலையே, நல்லா இருந்துச்சு.
தாத்தா வராரு கதற விட போறாரு இந்த பாட்டெல்லாம் நீ கேட்கல.
அது ட்ரோலுக்கு தான் யூஸ் ஆச்சு, அவ்வளோதான்.
ஏன் பாட்டெல்லாம் படத்துல நல்லா இருந்துச்சு, மியூசிக்லாம் குறை சொல்ல முடியாது. என்னன்னா சித்தார்த் அந்த ஃப்ரெண்ட்ஸ் கேங் இருக்கும் தெரியுமா, ஆஹ் அந்த கேங்கெல்லாம் கட் பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் இந்தியன் எப்படி இருந்துச்சு அந்த மாதிரி ஒரு ட்ராக்ல எடுத்திருந்தாங்கன்னா மேபி இந்த படம் ஹிட்டா இருக்கும்னு நினைக்கிறேன்.
அந்த கேங்கை கட் பண்ணிக்கலாமோன்னு தோணுதோ.
தேவையில்லாம சித்தார்த், பிரியா பவானி சங்கர்.
ஏன்னா தாத்தாவோட என்ட்ரியே பார்த்தோன்னா ஒரே ஒருத்தர் தான் இருக்காரு, அவர்னால தான் உலகத்தை காப்பாற்ற முடியும்.
ஆஹ்
ஓவர் பில்டப் கொடுத்து ஃப்ளாப் ஆன படங்கள் இதெல்லாம்.
ஆமா கரெக்ட். ஏன்னா எதுவுமே கங்குவா அளவுக்கு, கங்குவை விட மிகப்பெரிய பிரம்மாண்டமான ப்ரொமோஷன்ஸ்லாம் கொடுத்தாங்க. ஸோ இருபது வருஷமோ இருபத்தஞ்சு வருஷமோ கழிச்சு இந்தியன் டூ வரும்போது ஒரு பயங்கர எதிர்பார்ப்பு இருந்துச்சு. முடிச்சு விட்டீங்க போங்க அப்படின்ற மாதிரி தான் மொத்தமா முடிச்சு விட்டாங்க.
இந்தியன் த்ரீ வேற சொல்லியிருக்காங்களே,
அவங்க என்ன உஷாராயி இந்தியன் த்ரீயை வந்து ஓடிடிக்கே விட்டாங்க. எப்படியும் தேட்டர்ல ரிலீஸ் பண்ணோம்னா இவங்க நம்மளை கொன்றுவாங்க, அதனால ஓடிடிலே விட்டுறலாம் அப்படின்ற மாதிரி ஓடிடிக்கே கொடுத்துட்டாங்க.
ஏன்னா போட்ட காசை எடுத்துடலான்ட்டு ஒரு நினப்பு.
உம்
ஆனால் இந்தியன் த்ரீ வந்து படம் பயங்கரமாக இருக்கும், நல்லா இருக்கும் அப்படிலாம் சொல்கிறாரு சங்கர்.
ஆஹ் இல்ல லைக் இந்த படம் பார்த்துட்டு அந்த எண்டில் வந்து ஒரு சில விஷுவல்ஸ் எல்லாம் இந்தியன் த்ரீ ரிலேட்டடா கொடுத்துருப்பாங்க.
ம்
அதை பார்த்து எல்லாருமே சொன்ன ஒரு கமெண்ட் என்னன்னா, இந்தியன் டூ ரிலீஸ் பண்ணதுக்கு டேரக்டா இந்தியன் த்ரீயே நீங்க ரிலீஸ் பண்ணிருக்கலாம், அது ரிலீஸ் ஆயிருந்தா கூட ஓரளவுக்கு நல்லா இருந்திருக்கும் அப்படின்ற ஒரு கமெண்ட் தான் எல்லாருமே கொடுத்தாங்க.
ம் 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 அதாவது சின்ன சின்ன பிட் சீனை வச்சு நீ நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு நீ ஏன் சொல்கிற?
ஏ நான் சொல்லல, மக்கள் கருத்து. இப்ப பேசுறது எல்லாமே நீயும் நானும் கிடையாது, மக்கள் சொன்ன சில விஷயங்களை மட்டும்தான் நாங்க உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறோம்.
நம்பிராதீங்க நம்பிராதீங்க, அவ்வளோதான் நான் சொல்லுவேன்.
இவன் இவன்
ஏன்னா எக்ஸ்பெக்டேஷன் வேற, ரியாலிட்டி வேற இல்லையா இல்லையா?
கரெக்ட். ஓகே பார்க்கலாம்.
பார்க்கலாம். அடுத்து உலக நாயகனை பற்றி பேசிட்டோம், சூப்பர் ஸ்டாரை பற்றி பேசணுமா இல்லையா?
ம் வேட்டையனா
வேட்டையெல்லாம் கிடையாது, அவர் ஒரு கேமியோ ரோல் நடிச்சிருந்தார். மெயின் ரோல்ல கேமியோவா லால் சலாமே தான்.
ம் லால் சலாமா? Correct correct. Aishwarya Rajinikanth அவங்க தான் டைரக்டர் லால் சலாமுக்கு. ஸோ இவங்க வந்து மூணு படம், வைராஜாவை இந்த படம்லாம் எடுத்திருந்தாங்க. இதெல்லாம் ஒரு மாதிரி நல்லா இருக்கும், ஒரு மாதிரி வைபா நல்லா போகக்கூடிய படங்கள்.
ம் ஒரு ஆவரேஜான ஹிட்டு.
ஆஹ் மூணெல்லாம் ஹிட்டு தான், ஆவரேஜான ஹிட்டெல்லாம் இல்லை, மூணு பயங்கரமான ஹிட்டு. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது அந்த வரிசையில தான் இந்த படமும் இருக்கும்னு சொல்லிட்டு மக்கள் எல்லாம் பெருசா எதிர்பார்த்தாங்க. அதுவும் சூப்பர் ஸ்டார் வந்து ஒரு கேமியோ வேற பண்றாரு. இந்த படம் கிரிக்கெட் ரிலேட்டடான படம் அப்படின்றனாலே மக்கள் மத்தியில பெரிய எதிர்பார்ப்பு இருந்துச்சு. கடைசியா ஒரு வார்த்தை சொன்னாங்க பாத்தியா, ஹார்ட் டிஸ்க் மிஸ் ஆயிடுச்சுங்க, இல்லைன்னா படம் நல்லா வந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஹார்ட் டிஸ்க் கடைசியில் ட்விஸ்ட் கொடுத்தாங்க பார்த்தியா, ஹார்ட் டிஸ்க் மறுபடியும் கிடச்சிருச்சு.
ஆஹ்
ஹார்ட் டிஸ்க் கிடச்சிருச்சு. இந்த ஹார்ட் டிஸ்க் ஃபுட்டேஜ்லாம் யூஸ் பண்ணி ரீஎடிட் பண்ணி நெட்ஃப்ளிக்ஸுக்கு சேல் பண்ணுவோம் அப்படின்னு பண்ணாங்க. அப்படி இருந்தும் படம் பெருசாக ஓடலை.
ஆமா, ஏன்னா சூப்பர் ஸ்டார் இருக்கானும் போது பெருசா எதிர்பார்த்தாங்க, புஷ்வானமா முடிஞ்சிருச்சு.
ஏன்னா கேமியோ ரோல் தான் பண்ணணும்னு சொல்லி எல்லாமே எதிர்பார்த்தாங்க. ஆனால் படம் ஃபுல்லாகவே rajinikanth தான் வராரு. ரஜினியோட படமே சொல்லிட்டு போயிடலாமே, ஏன் கேமியோ ரோல்னு சொல்லலாம்?
உம்
அந்த அளவுக்கு ரஜினியோட ரசிகர்களாலே விற்கப்பட்ட படம் தான் லால் சலாம்.
இல்ல ஆனா அந்த படம் ரிலீஸ் ஆகும்போது பெருசா எதிர்பார்த்தாங்க, புஸ்வானமா போயிடுச்சு, அவ்வளோதான். ஒத்த வார்த்தையில சொன்னா புஸ்வானம், அவ்வளோதான்.
ம் கண்டிப்பா.
ஸோ இந்த படம்லாம் பார்த்துட்டோம். அடுத்து புரட்சி தளபதி விஷால்.
ம் யாரு? விஷாலா?
ஏய், அவரை எப்படிங்க மறந்தீங்க?
எல்லாரையும் காப்பி பண்ணுவாரு. சைக்கிளில் போனால் சைக்கிளில் போவார், நடந்து போனால் நடந்து போவார், மாஸ்க் போட்டால் மாஸ்க் போடுவார்.
அப்படிலாம் கிடையாது. அவர் வந்து என்னைக்குமே புரட்சி தளபதி, அவருக்குன்னு தனித்துவம் கண்டிப்பா இருக்கு, இல்லைன்னு சொல்ல முடியாது.
ம் ம்
ஸோ தாமிரபரணி மாதிரி ஒரு படம் தான் விஷால் அவர்கள்கிட்ட இருந்து எதிர்பார்த்தது.
ம்
இப்போ ரத்னம்னு ஒரு படம் இந்த வருஷம் ரிலீஸ் ஆச்சு. அது எத்தனை பேருக்கு தெரியுன்றதே எனக்கு தெரியல. இந்த படம்
ஆ இந்த படம் ரிலீஸ் ஆகும்போதே வந்து Thamirabarani is back, Sandakozhi is back, Vishal is back அப்படிலாம் பெருசாக கமெண்ட் பண்ணாங்க.
ah ஆமா, லைக் என்னன்னா இந்த படம் பெருசா எதிர்பார்ப்பு ஒண்ணு இருந்துச்சு. அதுக்கேற்ற மாதிரி ட்ரைலர் கட்டுமே நல்லா இருந்துச்சு. இந்த படத்துல ஏதோ ஒண்ணு இருக்குப்பா, பழைய மாதிரி விஷால பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்பி போனவங்களுக்கு ஏமாற்றம் தான் மிச்சம் அப்படின்னு சொல்லணும். ஏன்னா அந்த படத்துல பிரியா பவானி சங்கரோட கேரக்டர் எதுக்குடா வச்சீங்கன்ற மாதிரி தான் இருக்கும்.
விஷாலி எதுக்குடா வச்சுக்கிற மாதிரி தான் இருந்துச்சு.
ஏன் அப்படியெல்லாம் இல்ல. படம் ஒரு ஒரு படத்துல பத்து நிமிஷம் சண்டை வரலாம், இருபது நிமிஷம் சண்டை வரலாம். ஆனா இந்த படம் ரெண்டு மணி நேரமும் சண்டை, ஃபைட்டு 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 ஃபைட்டு. ஒருவேளை இந்த ஆக்ஷன்ஸ் பிடிக்கிறவங்களுக்கு இந்த படம் பிடிச்சிருந்தாலும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நார்மல் ஆடியன்ஸ் விஷால் கிட்ட ஒன்று எதிர்பார்த்து போவாங்கல்ல, அது இந்த படத்துல ஃபில்ஃபில் ஆகல.
ஏன்னா விஷாலோட ரீசனான படம் எல்லாமே பார்த்தீங்கன்னா பெருசாக ஓடலை. எல்லாம் அந்த தாமிரபரணி சண்டைக்கோழியோட நின்றுச்சு.
உம் அப்படிலாம் சொல்ல முடியாது. மார்க் ஆண்டன் என்ன போன வருஷம் தான் கோமால இருந்தீங்களா சார்? எவ்வளவு ஓடு ஓடுச்சு. விஷாலோட ஆக்டிங் பத்தி எவ்வளவு பேசுனாங்க. போங்க தம்பி, சும்மா என்னத்தையாவது சொல்ல வேண்டியது.
நான் கூட எஸ் ஜே சூர்யா இருந்ததுனால தானே.
எஸ் ஜே சூர்யா இல்லைனாலுமே விஷாலும் அதுல பயங்கரமான ஒரு ஆக்டிங் கொடுத்துருப்பாரு, அதெல்லாம் குறை சொல்ல முடியாது. ஒரு படம் சரியா போகல, அவ்வளவுதான். அவரோட ஆக்டிங்ல நிறைய படம் போகல அப்படின்னு சொல்லிடக்கூடாது. ஓகே,
அடுத்த என்ன படம் வச்சிருக்கா?
அடுத்து பிளடி பெக்கர்.
நம்ம கவின் நடிச்ச படம் தானே அது.
கரெக்ட். ஏன்னா இப்ப இந்த இயர்ல வந்து கவினுக்கு ரெண்டு படம் ரிலீஸ் ஆச்சு. ஒண்ணு வந்து ஸ்டார்.
ம்
ஸ்டார்ல வந்து லைட்டா விமர்சனங்கள் இருந்தாலுமே அது நிறைய பேரோட ரிலேட் பண்ணிக்க முடிஞ்சிச்சு. ஆக்டிங்கை தேடி ஒருத்தன் வரானா அவன் என்னென்ன ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாம் ஃபேஸ் பண்ணுவான்ற மாதிரி. ஸோ அந்த படம் வந்து கவினை தூக்கி வச்சு கொண்டாடினாங்க. பிளடி பெக்கர்ல அப்படியே ஒரு ஒரு பிச்சைக்கார, ரியாலிட்டியான பிச்சைக்காரன் எப்படி இருப்பானோ அந்த மாதிரி ஒரு ஒரு ஃபர்ஸ்ட் லுக்லாம் வரவும், பா ஸ்டாருக்கு அப்புறம் கவின் பெருசா ஏதோ கொடுக்க போறாரு அப்படின்னு நம்பி தேட்டருக்கு போனவங்க எல்லாம் வந்து ஏய் எதுக்குடா இந்த படம் அப்படின்ற மாதிரி தான் வெளியே வந்தாங்க. ஏன்னா அவரு பெக்கர் மாதிரி பண்றேன்னு சொல்லிட்டு ஓவர் ஆக்டிங் நிறைய கொடுத்துட்டாரு. இது நான் சொல்லல, படம் பார்த்த பலருடைய விமர்சனமா அதான் இருந்துச்சு.
அது மட்டும் இல்லை, அந்த படத்தில் ரெண்டரை மணி நேரம் படமா, அந்த படத்துலேயே பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் ஒரு நாற்பது நிமிஷம் தான் பெக்கராகவே இருப்பாராம்.
ம் ம்
அதுக்கடுத்து பெக்கர் கேரக்டர் மறந்துட்டு அவர் அந்த வீட்டுக்குள்ளே போக ஆரம்பிச்சிருவாரு. வீட்டுக்குள்ளே போயிட்டு மற்ற அப்படியே கதைகள் தொடர ஆரம்பிச்சிருவாரு. அந்த பெக்கர், அதாவது படம் டைட்டிலே பார்த்தீங்கன்னா பிளடி பெக்கர், பெக்கராக தான் இருப்பாருன்னு சொல்லிட்டு தான் எதிர்பார்த்தாங்க. பெக்கராகவே இல்லை, அவ்வளோதான். கொஞ்ச நேரம் தான் இருந்தால் அப்புறம் உள்ளே போயிட்டாரு.
ஏன் அதுக்குன்னு படம் முழுக்க பிச்சைக்காரன் படத்துல கூட தான் அவர் ஒரு பெரிய பணக்காரனா இருப்பாரு. கடைசியில அவங்க அம்மாவுக்காக பிச்சை எடுக்க போவாரு.
ம் அவங்க எதிர்பா இல்லை அவங்க எதிர்பார்த்தது என்ன தெரியுமா?
அதனால படம் பேரு பிச்சைக்காரன் வச்சிருக்காங்கல்ல.
மக்கள் எதிர்பார்த்தது என்ன தெரியுமா? பிளடி பெக்கர்னா பிச்சைக்காரனோட வாழ்க்கை இந்த மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு தான் எதிர்பார்த்தாங்க.
ஆ உம்
ஏன்னா டைட்டில் அந்த மாதிரி கொடுத்துட்டு இப்படி போடலாமா?
அது கதைக்கு ஏற்ற மாதிரி ஒண்ணு வச்சிருப்பாங்க. ஆனா அவரு நெல்சனோட அசிஸ்டன்ட் தான் இந்த படத்துடைய டைரக்டர். ஸோ நெல்சன் தான் ப்ரொடியூஸும் கூட பண்ணாரு. அப்போ ஆஹ் ரெடின் கிங்ஸ்லி தானே. அப்போ வந்து கிங்ஸ்லி அவனை சொல்லியிருப்பாரு, இது என்னடா பண்றதுன்ட்டு, வச்சுக்க கடைசியில உனக்கே தேவைப்படும் அப்படின்ற மாதிரிதான் படத்துடைய வசூல் இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஆஹ் எதிர்பார்த்து போனாங்க. பட் கவின் வந்து லைட்டா ஒரு ஏமாற்றம் கொடுத்துட்டாருன்னு தான் சொல்லணும்.
ஏன்னா ஓவர் ஆக்டிங் தான் அந்த படத்தோட பெரிய மைனஸு.
உம் ஏன்னா கதை கூட ஓரளவுக்கு போச்சுன்னு சொல்லலாம். ஆக்டிங் வைஸ் வந்து கவின் லைட்டா சொதப்பிட்டாரு, அவ்வளவுதான்.
பிளடி பெக்கர் எப்படி தீபாவளிக்கு ரிலீஸ் ஆகி ஃப்ளாப் ஆச்சோ அதே மாதிரி தான் தீபாவளிக்கு ரிலீஸ் ஆகி இன்னொரு படமும் ஃப்ளாப் ஆச்சு, ஜெயம் ரவியோட படம் பிரதர்.
ம் ஓ பிரதரா,
அதே தான்,
சரி பிளடி பக்கரை கூட ஒரு கேட்டகரியில உள்ள எடுத்துக்கலாம். ஆனா பிரதரை வந்து எந்த கேட்டகரியிலையும் எடுத்துக்க எந்த கேட்டகரியில எடுத்துக்கிறதுனே தெரியல.
ஒரே ஒரு பாட்டுக்காக எடுத்துக்கலாம், அவ்வளோதான்.
ஏது மக்கா மிஷி அந்த பாட்டா?
ஆ அவ்வளோதான். ஏன்னா அந்த பாட்டு வந்தப்ப பயங்கரமாக ஓட்டினாங்க, ட்ரோல்லாம் வச்சு ஓட்டினாங்க.
ம்
அது இல்லாமல் ரீல்ஸில் நிறைய பேர் ஃபன் பண்ண ஆரம்பிச்சாங்க. கப்புள் சேர்ந்து ரீல்ஸ் பண்ண ஆரம்பிக்கிறது, ஒரு பாட்டு ஹிட் ஆகுறது இந்த ரீல்ஸ் தான்.
ஆமா, அதுவும் இன்ஸ்டாகிராம் வந்த பிறகு எந்த பாட்டு வந்தாலும் பயங்கரமா ஹிட் ஆயிடுது.
இந்த ரீல்ஸ் முதல்ல ஒழிக்கணும்.
அதுக்கு ரீல்ஸ் பண்ணி பண்ணி அந்த பாட்டை ட்ரெண்ட் பண்ணி விட்டுறாங்க. அதுக்கு தனியா அந்த படத்துல இருந்து காசு எதுவும் கொடுக்குறாங்களா என்னன்னு தெரியல, பயங்கரமா இவங்க சைட்லயே ப்ரொமோட் பண்ணி விட்டுறாங்க.
ம் ஏன்னா அந்த ப்ரமோட் பண்ண போய் தான் சரி இந்த பாட்டு இருக்குது, இந்த பாட்டுக்காக இந்த படம் நல்லா இருக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வந்து ஏமாந்தவங்க தான் அதிகம்.
உம் ஆமா, பிரதர் படம் கூட எனக்கு தெரியல இது எந்த கேட்டகரியில எடுக்கிறதுனே தெரியல. போய் கூட்டம் கூட்டமா போய் பார்த்துட்டு கூட்டம் கூட்டமா கதறிட்டு வந்தாங்கன்னு தான் சொல்லணும். ஏய், இந்த ஸ்கிரிப்ட் ஸ்கிரிப்டாவே இருந்திருக்கலாம், ஏன்டா படமா எடுத்தீங்க அப்படின்ற மாதிரிதான் மக்கள் மத்தியில பல விமர்சனங்கள் வந்துச்சு. அதுல ஆக்டிங் வைஸ் அந்த படம் எந்த குறையுமே சொல்ல முடியாது. பட் ஸ்டோரி வைஸ் எதுக்கு ஏன் அப்படின்ற மாதிரிதான் இந்த படம் இருந்துச்சு.
அடுத்த படம் ஜாலியா ஜிம்கானா.
ம் ஜாலியோ ஜிம்கானா இந்த படமும் இப்படி ஒரு படம் வந்துச்சா அப்படின்ட்டு மக்கள் எல்லாம் கேட்கிற வகையில தான் இருந்துச்சு.
ஏன்னா நாங்களே இதை தேடி தான் எடுத்தோம், இந்த படம் ரிலீஸ் ஆயிருக்கா அப்படின்ட்டு அந்த நிலமையில தான் இருக்கு.
ஏன்னா இப்ப ரீசெண்டா தான் ரிலீஸ் ஆச்சு. அதுல இருந்து ஒரு பாட்டு கூட, இந்த படத்துல இருந்து ஒரு பாட்டு பயங்கரமா ஹிட்டு.
ம் இந்த பாட்டு
வேலை வெட்டிக்கு போகாதவன் எனக்கு மட்டும் வேலை செய்வான்.
ஆமா ஆமா டபுள் மீனிங் இருந்துச்சு. நம்ம பிரபுதேவா நடிச்சது தான்
ஆமா, பிரபுதேவாவும் மடோனா செபாஸ்டினும் தான் இந்த படத்துல நடிச்சிருப்பாங்க. இதுலயுமே இந்த ஒரு பாட்டை மட்டும்தான் சொல்லிக்கிற மாதிரி இருக்கும். மித்தபடி கதையா பார்த்தோம் அப்படின்னா பெருசா ஒண்ணுமே இல்லைன்னு தான் சொல்லணும்.
இல்லை.
ஏன்னா பல விமர்சனம் இந்த படத்துல வந்துச்சு. பிரபுதேவா அவர் அவர் ஆக்டிங் ஆக்டிங் வைஸ் வந்து யாரையுமே குறை சொல்ல முடியாது. பட் பிரபுதேவா எதுக்கு இந்த மாதிரி ஒரு கதையை சூஸ் பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் மேலேயே பல விமர்சனங்கள் வந்துச்சு. ஆஹ்
ஏன்னா கோட் மாதிரி ஒரு தரமான படத்தை நடிச்சுட்டு இந்த படத்துல இப்படி நடிச்சிட்டாரு.
தம்பி தம்பி சும்மா வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசக்கூடாது.
அல்ல அதோட வில்லன் கேரக்டரா பயங்கரமா நடிச்சிருப்பாரு பாத்தியா, ஒரு சகுனி மாதிரி வில்லன் கேரக்டர் அந்த மாதிரி நடிச்சுட்டு ஏன் இந்த படத்துல நடிச்சாரு ஆயிடுச்சு.
உம் ஆமா, லைக் இதுவுமே ரிலீஸ் ஆனதே பல பேருக்கு தெரியல. அந்த அளவுக்கு இந்த படம் வந்து வந்ததும் தெரியல போனதும் தெரியலன்ற மாதிரி இப்ப ஓடிடில ரிலீஸ் ஆகி அதுலயுமே போயிட்டு இருக்கு. அது கூட யாருக்கும் தெரியல.
படம் ரிலீஸ் ஆனது அதான் சொல்லிட்டேன்ல, எங்களுக்கே தெரியல, நாங்களே தேடி எடுத்து தான் எழுதி வச்சிருக்கோம்.
இப்போ நான் சொல்ல போற படம் வந்து ட்ரைலர் வந்தப்பவே பயங்கர ஒரு விமர்சனம்.
ம்
நம்ம Bigg Boss super star Ranjith அவர்களுடைய டிரெக்ஷன் ஆக்டிங்ல வெளியான படம் தான் Kavundampalayam.
ஆமா, நம்ம கூட போய் இன்டர்வியூ எடுத்திருக்குமே அவரை.
ஆமா, Kavundampalayam. அந்த ட்ரைலர் வந்தப்பவே ஒரு பயங்கரமான விமர்சனம் இருந்துச்சு. இது பல விஷயங்கள் வந்து முரண்பாடா சொல்லியிருந்தாரு.
ம்
பர்டிகுலர் கம்யூனிட்டியில இருக்கவங்கள ஏத்தின மாதிரியும் சிலரை வந்து தாழ்த்தின மாதிரியும் பேசியிருந்தாரு. நம்ம சேனல் நம்மளே போய் அவர்கிட்ட இன்டர்வியூ எல்லாம் எடுத்திருந்தோம். நம்ம கிட்டயும் கூட அதுதான் கரெக்டுன்ற மாதிரிலாம் பேசியிருந்தாரு. ஓகேடா படம் ரிலீஸ் ஆகட்டும், அப்படி என்னதான் சார் வச்சிருக்காரு அப்படின்ற மாதிரி ரொம்ப ஆவலா போய் பார்த்தோம். அதுலயும் சில டைலாக்லாம் இருக்குமே,
தெலுங்கு படம் டைலாக் தான்.
தெலுங்கு படம் கூட இல்ல, தெலுங்கு படம் இல்ல, தமிழ்ல டப் பண்ணியிருப்பாங்க தெரியுமா, அந்த விஜய் சூப்பர்ல போடுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி தான் டைலாக் எல்லாம் இருந்துச்சு. பொண்ணுங்க மேல கை வைக்கிறது எவன்டா, அவனுங்களுக்குலாம் நான் எவன்டா அப்படின்ற மாதிரி பவர்ஃபுல்லா டைலாக் எல்லாம் பேசியிருந்தாரு.
அவனுக்கு நான் எமன்டா,
ஆனா படத்துல ஒண்ணுமே இல்லை. அவர் பெருசா ஒரு அது எது படம் ஒரு ஓடுறதுக்காக அப்படி ஒரு விளம்பரம் பண்ணாங்களா என்னன்னு தெரியல. படத்துல பெருசா கதைகள் இல்லைங்க.
கதையே இல்லை.
உம்
அதாவது அவர் என்ன என்ன பேஸ் பண்ணி எடுத்திருக்காருன்னா, ஒரு கிராமத்தில் நடக்கிற ஒரு லவ் ஸ்டோரியை வச்சு தான் பேஸ் பண்ணி எடுத்திருக்காரு.
இல்ல இந்த நாடக காதல்னு சொல்லுவாங்க தெரியுமா, லைக் அதுதான் படம்.
இவங்களும் இவங்களும் சேரக்கூடாது. ஆமா, இதுல எது நாடகம் சொல்றீங்க?
நம்ம மோகன்ஜி மோகன்ஜி எல்லாம் எடுப்பாரு தெரியுமா, அந்த மாதிரிதான் இவரும் ஒண்ணு ட்ரை பண்ணி எடுத்திருக்காரு.
ம்
பட் மோகன்ஜி கை கொடுத்த அளவுக்கு இவர் கை கொடுக்கல.
ஆ முதல்ல இந்த படம் வந்து ஃபிளாப் தான்
படம் வந்ததே தெரியலங்க பல பேருக்கு.
நிறைய பேர் தெரியல. ஏன்னா அந்த கான்ட்ரவர்சினால தான் அந்த படமே தெரிஞ்சுச்சு.
ஆஹ் கரெக்ட். அந்த கான்ட்ரவர்சி இல்லைன்னா இப்படி ஒரு படம் வரப்போகுது அப்படின்றதே யாருக்கும் தெரிஞ்சிருக்காது. பட் படம் ரிலீஸ் ஆக போகுதுன்னு தெரிஞ்சவங்களுக்கு படம் ரிலீஸ் ஆன பிறகு தெரியல.
கண்டிப்பா.
ஓகே.
சரி, ஓகே, அடுத்த படத்துக்கு போயிடலாமா?
ம் அடுத்து ஹிப்ஹாப் தமிழாக்கு இந்த இயர்ல பாத்தீங்கன்னா ரெண்டு படம் ரிலீஸ் ஆச்சு.
ம் ஒன்று பிடி சார் ஒன்று.
ஆஹ் ஆமா, நம்ம கவின் மாதிரியே தான் ஹிப்ஹாப் தமிழாக்கும் ஒன்று பிடி சாரு, இன்னொன்னு வந்து கடைசி உலக போர்.
ம்
பிடி சார் வந்து எப்படியோ ஓடிருச்சு. கடைசி உலக போர் வந்து இவரே டிரெக்ஷன்ல ஆஹ் பெருசா எதிர்பார்த்தாங்க.
ம்
ஏன்னா ஹிப்ஹாப் ஆதி அண்ணா வந்து இண்டிபெண்டன்ட் மியூசிஷியனா உள்ள வந்தாரு. அதுக்கப்புறம் அவரோட பயோபிக்ல அவரே ஆக்டர் ஆனாரு.
மிசை முறுக்கு செம்ம ஹிட் அந்த படம்ல.
ஆஹ் செம ஹிட்டா. டேய், பல யங்ஸ்டர்ஸுக்கு அந்த படம் பார்க்கும்போது தான் ஒரு எனர்ஜியே வரும்.
ஏன்னா அதில் மோட்டிவேஷன் சாங்கு ஹிட்டு, சேடான சாங்கு ஹிட்டு.
நீ சாங் ஹிட்டுன்றதை தாண்டி படமே எடுத்துக்கோ, அவரோட லைஃப் ஹிஸ்டரி ஒண்ணுமே இல்லாம சென்னை வந்துட்டு ஒரு பையன் இவ்வளோ பெரிய இடத்துல இருக்கான் அப்படின்னும் போது நம்மளாலையும் ஏன் ஆக முடியாது, நம்மளால ஏன் போக முடியாது அப்படின்ட்டு ஒரு எனர்ஜி கொடுக்குற மாதிரியான ஒரு படம்.
ஏன்னா முழுக்க முழுக்க அவரோட அப்பா கேரக்டர் விவேக் சார் கொடுத்த சப்போர்ட் தான்.
உம்
ஏன்னா அவர் ரியல் லைஃப்பில் அவங்க அப்பா இந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காரு.
உம்
பேரண்ட்ஸ்க்கு அதுக்கேற்ற மாதிரி பசங்களுக்கும் சப்போர்ட் பண்ணாங்கன்னா ஹிப்ஹாப் ஆதி மாதிரி ஒரு ஹிட் அடிக்கலாம்.
ஆஹ் கரெக்ட். ஸோ அந்த மாதிரி படங்கள்லாம் அவர்கிட்ட இருந்து நிறைய எதிர்பார்த்தோம்.
ம்
அதுக்கப்புறம் நட்பே துணையா இருக்கட்டும், இந்த மாதிரி ஃபன் ஜானர் கூட அவர் பண்ணிட்டு இருந்தாரு. இப்போ கடைசி உலக போர், இதுவும் அவர் பெருசா எதிர்பார்த்தாரு இந்த படம் கை கொடுக்கும்னு சொல்லிட்டு. எனக்கு தெரிஞ்சு குடுக்கலன்னு தான் சொல்லணும்.
ஆனால் மற்றபடி இந்த படத்தோட மற்றவங்களோட ஆக்டிங்லாம் சூப்பராக இருந்துச்சு. நட்டியோட ஆக்டிங் ஆகட்டும், மற்றவங்களோட ஆக்டிங் ஆகட்டும், ஹிப்ஹாப்போட ஆக்டிங் ஆகட்டும், படம் நல்லா இருந்துச்சு.
உம்
ஆனால் படத்தில் ட்ரெய்லர்லேயே பார்த்தியா, ஸ்டார்டிங்லேயே ஒரு சீன், அதாவது ஸ்டார்டிங் எண்டில் பார்த்தீங்கன்னா சென்னையில் வந்து பாம்பு விழுகும், கரெக்டாக சேப்பாக்கில் போய் விழுகும்.
உம்
அந்த சீனை மட்டும் வச்சு ஆர்ஜே பாலாஜி வந்து கழுவி கழுவி ஊற்றுறாரு. டேய் பாம்பு வைக்கிறது உனக்கு இடம் கிடைக்கலையாடா அவர் சொன்னார். சென்னைன்னு தெரிஞ்சு அதுதான் சார் ஹைலைட்டாக தெரியும், அங்கே தான் சார் குண்டு வைக்கணும் அப்படின்னு சொல்லுவார். நான் அந்த ட்ரெய்லர் வந்தப்பே வந்து நிறைய பேர் பேசுனாங்க, நல்லா இருக்கு ட்ரெய்லரு, படம் படம் எப்படின்னு தெரியல, பார்ப்போம் படம் அப்படின்னு சொல்லி பார்த்தாரு. ஆனால் படம் பெருசாக ஓடலை.
ஆஹ் அதுதான் கரெக்ட். ட்ரைலர்ல பெருசா எதிர்பார்த்தாங்க, பட் அந்த அளவுக்கு படம் கை கொடுக்கல.
அதான் சொல்லல, எக்ஸ்பெக்டேஷன் ரியாலிட்டி.
ஆமா, ட்ரைலர் நல்லா இருக்கிற படம்லாம் உள்ள போனோம்னா செஞ்சிருவாங்க. ட்ரைலர் சுமாரா இருக்கிற படமெல்லாம் படம் முழுக்க நல்லா இருக்கும். இது வந்து ஒரு மித்துனே சொல்லலாம், இல்ல உண்மையா கூட இருக்கலாம்.
கண்டிப்பாக
ஸோ இந்த வீடியோல வந்து இந்த ரிலீஸ் ஆகி ஒஸ்ட் மூவிஸ்னு சொல்ல முடியாது, ரிலீஸ் ஆகி மக்களுக்கு பெருசா தெரியாம இல்ல மக்கள் மத்தியில பல விமர்சனங்கள் எழுப்புன சில படங்கள்னு சொல்லலாம். அந்த படத்தெல்லாம் இந்த வீடியோல சொல்லியிருந்தோம். இதுல நாங்க ஏதாவது மிஸ் பண்ணிட்டோம், உங்களுக்கு அப்படி ஏதாவது ஃபீல் ஆச்சு அப்படின்னா அதை கமெண்ட்ல சொல்லிடுங்க.
பிடிக்காத படத்தையும் கீழே சொல்லியிருக்கு, பார்ப்போம் எத்தனை பேருக்கு அந்த படம் பிடிக்காம இருந்துச்சுன்ட்டு.
Okay, bye.
பாய்.